வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துட்டு வரோம். எனக்காக நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இந்த வாரம் புதிய பங்குகளை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரத்துக்கான புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்முடைய சேனலில் நம்ம கொடுத்துருந்த சில பங்குகள் அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலை தொட்டிருக்கு. ஸோ அதை வந்து ஒரு அலர்ட்டாக முதல்ல காமிச்சிட்டு அதன் பிறகு புதிய பங்குகளை பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் முதல் பங்காக ஆதித்ய பிர்லா கேபிட்டல்ஸ் முந்நூற்றி இருபத்தி நாலில் ட்ரேடிங் போய்கிட்டு இருக்குது. இரநூத்தி எண்பது முதல் லெவலாக கொடுத்தோம். அதை தாண்டி முந்நூற்றி எட்டு கொடுத்தோம். முந்நூற்றி எட்டையும் தாண்டி இப்போது முந்நூற்றி நாற்பத்தி ஆறை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இந்த வாரம் முந்நூற்றி முப்பத்தி மூணு முப்பது காசு அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலில் முடிச்சிருக்காங்க, ஹை கொண்டு போயிருக்காங்க. ஸோ முடித்தது முந்நூற்றி இருபத்தி நாலில் முடிச்சிருக்காங்க. ஸோ முந்நூற்றி நாற்பத்தி ஆறு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஸோ பொசிஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அடுத்து வரக்கூடிய வாரம் அந்த முந்நூற்றி நாற்பத்தாறுக்கு மேலே க்ளோசிங் போச்சுன்னா தொடர்ந்து அதற்கு மேலே உள்ள லெவல்ஸை போகலாம். கீழே ஒரு வேளை முந்நூற்றி எட்டை கட் பண்ணாத வரைக்கும் நமக்கு அடுத்த வாய்ப்புகள் ஆதித்ய பிர்லாவில் இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து எம்ஆர்பிஎல். கடந்த மூணு வாரங்களாக அந்த நூற்றி நாற்பத்தி ஏழை தாண்டி மேலே கொண்டு போக முடியாமல் நிறுத்தப்பட்டிருந்த எம்ஆர்பிஎல் க்ளோசிங் வைக்க முடியாமல் இந்த வாரம் அதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்துட்டாங்க. கொடுத்தது மட்டும் இல்லை, நல்லா வேகமாகவே அதனுடைய மூவ்ஸ் இருந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற அந்த லெவலுக்கு நெருக்கமாக நூற்றி எழுபத்தொன்று வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ கவனத்தோடு இருங்க இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில். அடுத்து நூற்றி எழுபத்தி நாலு கிட்ட வரும்போது என்ன செய்யுதுங்கிறத பாருங்கள். ஒருவேளை அதை உடைத்து க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது தான் முக்கியமான லெவல். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த லெவலுக்கு ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங்காக போயிருக்கு வித் நல்ல வால்யூமோட அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வாரத்துக்கான புதிய பங்குகள் என்னென்னன்றதையும் பார்த்துடலாமா? இந்த வாரத்துக்கான முதல் பங்கு ஜேகே டயர் நானூற்றி முப்பத்தி ரெண்டில் முடிச்சிருக்காங்க. இந்த வாரமும் போன வாரமும் நல்ல வால்யூமோடு ஏறி வந்திருக்கு. நானூற்றி முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ அந்த லெவலுக்கு மேலே இந்த வாரம் நானூற்றி நாற்பத்தஞ்சு போனாலும் க்ளோசிங் நானூற்றி முப்பத்தி ரெண்டில் முடிச்சிருக்காங்க. ஒருவேளை நானூற்றி முப்பத்தி ஒம்போதை கட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் அடுத்து வரக்கூடிய வாரங்களில் வந்து அதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா நானூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது இரண்டாவது லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கு மூன்றாவது லெவலாக அறநூற்றி நாற்பத்தொன்று அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கினுடைய வேகம் இந்த நானூற்றி முப்பத்தி ஒம்போதை கடக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம இதை தேர்ந்தெடுத்திருக்கிறது. பார்த்திங்கனால தெரியும், அந்த லெவலை தாண்டறதுக்கு ஏற்கனவே முயற்சித்து தாண்ட முடியாமல் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து மறுபடியும் இந்த லெவலை வந்து டச் பண்ணியிருக்காங்க. இந்த கடந்த ரெண்டு வாரங்களாக நல்ல வால்யூமோடு போயிருக்கிறதுனால அதுவும் இந்த வாரம் அதனுடைய ரிசல்ட்டும் வந்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இதனுடைய ஏற்றம் இருக்கான்ற மாதிரி தெரியுது. பார்க்கணும். நானூற்றி முப்பத்தி ஒம்போதுக்கு மேலே க்ளோசிங் வச்சால் தான் நமக்கு அந்த பர்டிகுலர் லெவல்ஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு போனாலும் அதை கடந்து க்ளோசிங் ஸ்ட்ராங்காக வச்சா தான் நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு போகுங்கிறதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து B P C L, Bharat Petroleum Corporation Limited, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயில் க்ளோசிங். இதுவும் முந்நூற்றி நாற்பத்தெட்டை தாண்டுறதுக்கு ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்னாடி முயற்சி எடுத்து போகலை. கடந்த ஒரு நாலு வாரங்களுக்கு முன்னாடி கூட ஒரு முயற்சி போயிருக்கு. பட் இந்த வாரம் அதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால, ஃப்ரெஷ்ஷாக போயிருக்கிறதுனால தொடர்ந்து நமக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால், ஏன்னா நம்ம ஆயில் அண்ட் கேஸ் செக்டரில் நேற்று வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம ஆயில் அண்ட் கேஸ் செக்டர் தான் வந்து ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மேலே போயிருக்கிறத நம்ம பார்த்தோம். அதனுடைய இம்பேக்டாக பிபிசிஎல்லையும் ஒரு ரியாக்ஷன் இருக்கிறத பார்க்குறோம். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருந்தால் இந்த வாரத்தினுடைய ஹை முந்நூற்றி அறுபதை கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தைந்து இன்ட்ரீம் லெவலாக நமக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா நானூற்றி பதினாலு அப்படிங்கிற இரண்டாவது லெவலாக நமக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா நானூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மூன்றாவது லெவல் பிபிசிஎல்ல நமக்கு வாய்ப்புகளாக கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். இதில் உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து பிஇஎல். இது முந்நூற்றி இருபத்தி ரெண்டில் நான் ஏற்கனவே கொடுத்துருந்தேன். அது முந்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி நாற்பது, நானூற்றி ஒன்று, நானூற்றி முப்பத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம். இதனுடைய மேக்ஸிமம் டாப் நமக்கு போனது நானூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவல் போயிருக்கு. ஸோ நானூற்றி முப்பத்தெட்டு நம்ம கொடுத்துருந்த லெவல் இப்போ நானூற்றி இருபத்தி ஆறில் க்ளோசிங் கொடுத்துருக்கு. என்னை பொறுத்தளவில் இந்த நானூற்றி முப்பத்தெட்டு அப்படிங்கிறத வரக்கூடிய வாரங்களில் கடக்கக்கூடிய சந்தர்ப்பம் பிஇஎல்ல கிடச்சிதுன்னா, ஏன்னா இன்றைக்கி ஏர்னிங்ஸுக்கு அப்புறம் நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்து மேலே போனதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்படி ஒரு வேளை நானூற்றி முப்பத்தெட்டுக்கு மேலே வரக்கூடிய வாரம் க்ளோசிங் கொடுத்தா நமக்கு அடுத்த கட்டமாக நானூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிறது பிஇஎல்ல வாய்ப்புகளாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி மூன்று அப்படிங்கிற ரெண்டாவது லெவல் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த ரெண்டு லெவலும் நமக்கு நானூற்றி முப்பத்தெட்டுக்கு மேலே ஒரு க்ளோசிங் வைக்கும்போது நமக்கு வாய்ப்புகளாக தரும் பிஇஎல் அப்படிங்கிறதுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். உங்களுக்கும் அதில் திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு செல்லுங்கள். அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து கனரா பேங்க்.
ஸோ கனரா பேங்கை பொறுத்தளவில் நம்ம நூற்றி ஆறு, நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி முப்பத்தொம்போது கொடுத்தோம். இந்த வாரத்தினுடைய உச்சம் நூற்றி முப்பத்தெட்டு ரூபா அறுபது காசு. ஸோ நூற்றி முப்பத்தொம்போது கிட்ட நெருங்கி வந்தாச்சு. நூற்றி முப்பத்தாறு ரூபா தொண்ணூற்றொம்போது காசில் க்ளோசிங். ஸோ இதை தொடர்ந்து இது மேலே செல்லுமா அப்படிங்கும்போது இந்த வாரத்தினுடைய வால்யூம் நமக்கு அப்படி போக வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் அதனுடைய வால்யூம் காட்டுது. சந்தர்ப்பம் நூற்றி முப்பத்தொம்போதுக்கு மேலே க்ளோசிங் ஸ்ட்ராங்காக கொடுத்துச்சுன்னா மட்டும் நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா வால்யூம் பெரிய முக்கியமான விஷயமாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனாலும் கூட அது சரியாக செயல்படுதாங்கிறது வர வாரம் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த கன்ஃபர்மேஷன் க்ளோசிங் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா நமக்கு அடுத்த கட்டமாக நமக்கு வரக்கூடிய லெவல்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா நூற்றி எழுபத்தி ஒம்பது, அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா இரநூத்தி பத்து. இதையெல்லாம் நீங்கள் ஆசை வார்த்தைகளாக நினச்சிடாதீங்க, இல்லை டார்கெட்டாக நினச்சிடாதீங்க. நான் ஒவ்வொரு தடவையும் நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, குழந்த மாதிரி நிறையா பேர் அதனுடைய தன்மை தெரியாமல் நான் ஏதோ லெவல்ஸை கொடுக்குறது டார்கெட்டாக பார்த்துடக்கூடாது. இதெல்லாம் லெவல்ஸ் அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். இந்த இப்போ நூற்றி முப்பத்தொம்போது நான் போட்டிருந்தேன், அந்த நூற்றி முப்பத்தெட்டு அறுபது வரைக்கும் வந்திருக்குது. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல எங்கே முடிக்கிறது, வாங்கிட்டோம் மேலே போயிடுச்சு, இங்கே கொடுத்துடலாமா, இன்னும் போகுமா போவாதா அப்படின்னு நம்ம ஒரு கன்ஃபியூஷனில் இல்லாமல், சரி இந்த இடம் வரும்போது அது ரெசிஸ்ட் ஆகுது கொடுத்துடலாம், இல்லை கொஞ்சம் போல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது கொடுத்துருவோம், திரும்பி வந்துச்சுன்னா நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு அது ஒரு சௌகரியமாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நம்ம எண்ணத்தோடு செயல்படுறது தான் இந்த லெவல்ஸ். ஸோ நான் எனக்கு நான் குறித்து கொண்டு அதை செய்கிற விஷயத்தை உங்களுக்கு அப்படியே எடுத்து நான் ப்ரெசென்ட் பண்ணிடுறேன். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஐடிபிஐ பேங்க் லிமிடெட் நூற்றி மூணு ரூபா எண்பது காசில் முடிஞ்சிருக்கு. ஸோ நூற்றி எட்டு அப்படிங்கிறது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை நம்ம ஏற்கனவே தொண்ணூற்றி ரெண்டை தாண்டினா நூற்றி எட்டுன்னு நம்ம ஏற்கனவே கொடுத்தது தான். இப்போ அந்த நூற்றி எட்டுக்கிட்ட வந்து ரெசிஸ்ட் ஆகிற நிலமையில் நிற்கிது. நூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இன்றைக்கி போயிருக்கு. நல்ல வால்யூமோட ஏறி இருக்குது. அதான் சொல்கிறேன், இந்த வாரம் பேங்க் ஸ்டாக்ஸுகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருந்தாலும் பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் தான் இன்றைக்கி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிச்சு. அதுக்கு ஆப்போசிட்டாக ப்ள ப்ரைவேட் செக்டர் கொஞ்சம் டல்லாக இருந்ததுனால தான் நமக்கு பேங்க் நிஃப்டி மைனஸுக்கு போகிறதுக்கு காரணங்களாக இருந்தது. ஸோ ஹெவி வெயிட்ஸுன்றது கொஞ்சம் இருக்குது இல்லையா, அது ப்ரைவேட் பேங்க்கில் நிறையா இருக்கிறத மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. தொடர்ந்து வரக்கூடிய வாரம் இந்த பர்டிகுலர் ஸ்டாக் நூற்றி எட்டை தாண்டி க்ளோசிங் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னா அடுத்த லெவலாக நூற்றி முப்பத்தி நான்கு அப்படிங்கிறது தான் ஐடிபிஐ பேங்க்கினுடைய நெக்ஸ்ட் லெவலாக நான் பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா நூற்றி ஐம்பது இரண்டாவது லெவலாக நான் பார்க்குறேன். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாக நமக்கு ஐடிபிஐ பேங்க்கில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப காலகட்டங்களாகவே இந்த லெவலை தாண்டாமல் இருக்குது நூற்றி எட்டை. ஸோ நூற்றி எட்டை தாண்டிடுச்சுன்னா ஒரு அபாய கட்டத்தை தாண்டி போகிற மாதிரி தான் இப்போதைக்கு ஐடிபிஐ பேங்க்கை பொறுத்தளவில். ஸோ அதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுக்குதான்னு பாருங்கள். இதுலேயும் இந்த வாரம் நல்ல ஒரு வா வால்யூமோட ஏற்றம் இருக்கிறதுனால வரக்கூடிய வாரம் அந்த நூற்றி எட்டை தாண்டிச்சுன்னா நூற்றி முப்பத்தி நான்கும் நூற்றி ஐம்பதும் நூற்றி எழுபத்தி ஆறும் நமக்கு வாய்ப்புகளாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்து போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு இதில் திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. இந்த வார்த்தையும் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு பழகிக்கணும் இந்த மாதிரியான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை. நான் சொன்ன மாதிரி எப்படி நான் வந்து ரெசிஸ்ட் போட்டு எடுத்து கொடுக்குறேனோ அதை நீங்கள் பாருங்கள். கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரங்களுக்கு முன்னாடி நான் அதை எப்படி எடுக்கிறேன்றதை கூட நான் சொன்னேன். எப்படி அந்த லெவல்ஸை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு. நீங்களும் கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு வரேன். உங்களுக்கு பெரிய அனுபவம் இல்லைனாலும் உங்களுக்கு தெரிந்த ஃபைனான்ஷியல் அட்வைஸுக்கிட்ட ஒரு கன்சல்ட் போய் அவங்களும் திருப்திகரமாக உங்களுக்கு சொன்னாங்கன்னா மட்டும் முதலீட்டில் கொண்டு போங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக முதலீடு செய்து அதன் மூலயமா நல்ல பலனை நீங்கள் அடையிறதுக்கு வாய்ப்புகளை தேடிக்கொள்ளணுன்றது தான் என்னுடைய விருப்பம். தொடர்ந்து அடுத்த பதிவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.